சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதிநிதிகள் மற்றும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கு இடையில் இடம்பெற்ற பேச்சுவார்த்தையின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போது ஹர்ஷ டி சில்வா இதனை குறிப்பிட்டார்.
Black White Go Pocket Perfume இளைஞர்னா தைரியமான பயணம் இது.
எதிர்க்கட்சி தலைவர் அலுவலகத்திலேயே இந்த பேச்சுவார்த்தை இடம்பெற்றது.
තුන්වෙනි වාරකය ලැබෙන විදියක් පාටක් පේන්නේ නැද්ද?
පේන්න තියෙනවා. ඒක ඒගොල්ලෝ මං හිතන්නේ අද හරි හෙට අත්සන් කරයි.
ஆம், கிடைப்பதற்கு வாய்ப்பு உள்ளது. இன்று அல்லது நாளை அவர்கள் ஒப்பந்தத்தில் கைச்சாத்திடுவார்கள்.
ඇත්ත වශයෙන්ම අත්සන් කරයි නෙමෙයි, එක්සිකියුටිව් බෝඩ් එකට ගැන ස්ටාෆ් ලෙවල් ඇග්‍රීමන්ට් එකක් එයි.
ஊழியர் மட்ட உடன்படிக்கை ஒன்று வெளிவரும். எந்த விதத்திலும் மாற்றம் இடம்பெறவில்லை.
මේ වාරිකය ගන්න කිසිම වෙනසක් ඇත්ත වශයෙන්ම අත්සන් කරයි නෙමෙයි, එක්සිකියුටිව් බෝඩ් එකට ගැන ස්ටාෆ් ලෙවල් ඇග්‍රීමන්ට් එකක් එයි.
இருந்தது அதே போன்று அப்படியே முன்னோக்கி செல்கிறது. அதனால் அவர்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த தவணையை பெறுவதற்கு எந்த மாற்றமும் இடம்பெறப் போவதில்லை.
මේ වාරිකය ගන්න කිසිම වෙනසක් නෑ.
දැන් බදු පිළිබඳව ජනතාව බලාපොරොත්තු සහගතව සිටියේ.
வரி தொடர்பில் மக்கள் எதிர்பார்ப்போடு இருந்தார்கள். உழைக்கும் போதான வரி இரண்டு லட்சத்திலிருந்தாவது ஆரம்பமாகும் என எதிர்பார்த்தார்கள்.
අඩු ගානේ ලක්ෂ දෙකකටවත් පටන් ගනී කියලා ටැක්ස් එක. ඒ ගැන පොඩ්ඩක්වත් අදහසක් නැද්ද එතන?
அது தொடர்பில் எதுவும் பேசப்படவில்லையா?
අදහසක් නැද්ද?
නෑ, අපි ඒක ගැන කතා කරා. ඒගොල්ලෝ කිව්වේ එහෙම කරනවා නම් ඒ අහිමි වෙන ආදායම වෙන කොහෙන් හරි ගේන්න ඕනේ.
நாம் அது தொடர்பில் கதைத்தோம். அப்படி செய்வது என்றால் அதன் ஊடாக இல்லாமல் போகும் வருமானத்தை வேறொரு விதத்தில் கொண்டு வர வேண்டும் என அவர்கள் குறிப்பிட்டனர்.
ඉතින් ඒක මං හිතන්නේ අලුත් රජයට අවස්ථාවක් අපි දෙන්න ඕනේ.
அது தொடர்பில் புதிய அரசாங்கத்துக்கு நாம் கால அவகாசத்தை வழங்க வேண்டும்.
දැන් විවේචනය කරන්න සූදානම් නෑ.
இப்போது விமர்சிக்க நாம் தயாரில்லை.
මං ඒ කරන එක හරි නෑ.
அப்படி செய்வது அழகல்ல.
ආණ්ඩුවට අවස්ථාවක් දෙමු කොහොමද ඔවුන් ඒක කරන්න කියන එක පාර්ලිමේන්තුවට ඇවිල්ලා ඔවුන් ඒක කරන්න කියන එක පාර්ලිමේන්තුවට ඇවිල්ලා මේ විස්තර කරන්න.
பாராளுமன்றத்துக்கு வந்து அதனை அரசாங்கம் எப்படி விவரிக்கப் போகிறது என்பதற்கான அவகாசத்தை நாம் வழங்குவோம்.